தூத்துக்குடியில் மத்திய அரசை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட மதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஏராளமான மதிமுகவினர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்ட மதிமுக சார்பில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்தும், சமூக நீதி சமத்துவத்திற்கு எதிராக நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தூத்துக்குடியில் உள்ள சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட மதிமுக செயலாளர் RS Ramesh தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மதிமுக அரசியல் ஆலோசனை குழு செயலாளருமான சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் மகாராஜன், ஆல்வே ரஞ்சன், பேச்சிராஜ், காயல் அமானுல்லா, வீரபாண்டி, செல்லசாமி, ராஜகோபால், குருமத்தேயு சபஜிங், பவுன் மாரியப்பன், தேவேந்திரன், குருசாமி கிருஷ்ணன், ஆஞ்சலா, சிவஞானவேல், நல்லூர் கருப்பசாமி, காலாங்கரை கந்தசாமி உள்ளிட்ட ஏராளமான மதிமுகவினர் கலந்து கொண்டனர். மத்திய பாஜக அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து வருகின்றது. நிதிநிலை அறிக்கையில் கூட தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காமல் புறக்கணித்துள்ளது. அது மட்டுமின்றி தொடர்ந்து மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பிடித்து செல்லப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டு வருகிறார்கள். இதையும் ஒன்றிய அரசு கண்டு கொள்ளவில்லை. இதனை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் தெரிவித்தார்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் 30வது பொதுக்குழு தீர்மானத்தின்படி தலைவர் வைகோ அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஒன்றிய அரசின் பாராமுகத்தை ஓர வஞ்சனையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 11 வருட காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஒன்றியத்தில் அமைந்ததிலிருந்து தொடர்ந்து தமிழகம் வஞ்சிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற வார்த்தை ஒரு இடத்தில் கூட குறிப்பிடப்படவில்லை. அதனுடைய மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு பணம் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இந்த பட்ஜெட்டில் மட்டும் 23,700 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களுக்காக இந்தியா முழுமைக்கும் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. சென்னையில் 63,000 கோடி ரூபாய் செலவில் மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மதுரை, கோயம்புத்தூரில் புதிய மெட்ரோ திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. எல்லா திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருந்தாலும் கூட ஒரு ரூபாய் ஒதுக்கவில்லை. 63,000 கோடி அந்த பணத்தில் 21,000 கோடியை மாநில அரசுதான் தன்னுடைய சிரமமான நிலைமைக்கு மத்தியிலே ஒதுக்கீடு செய்த இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை போல தமிழ்நாட்டின் மீனவர்கள் தாக்கப்படுவதற்கும் மத்திய இந்த ஒன்றிய அரசு பாராமுகமாக இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் கண்டித்து பிறவி போராளி தமிழ்நாட்டின் வாழ்வுரிமைகளுக்காக தொடர்ந்து 55 ஆண்டு காலமாக போராடி வருகின்ற, நாடாளுமன்றத்தில் வாதாடி வருகின்ற எங்கள் தலைவர் வைகோ அவர்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் உரிமையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.